அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பேக்கிங் இது இன்றைக்கி நம்ம ப்ராடக்ட் எல்லாம் அனுப்புகிறோம். எல்லாமே வந்து வீடியோ போட போட நல்லா போகுதுங்க. ஏன்னா நம்ம சோப்பெல்லாம் வந்து இப்போ தான் அறிமுகப்படுத்துகிறோம். போய் ஒவ்வொருத்தருக்கு எப்படி வேலை செய்யுதுங்கிறது பார்க்குறதுக்கு சாம்பிள் வாங்கியிருந்தாங்க, ஒரு சோப்பு ரெண்டு சோப்பெல்லாம். இப்போ வந்து தொடர்ச்சியாக வாங்க தொடங்கிட்டாங்க. நிறையா சோப்புகள்லாம் போகுது. அந்த மாதிரி அது ஸ்கின்னில் போய் வேலை செய்யுங்க. ஒரு நிறைய பேர் வந்து சோப்பு சீக்கிரம் கரையுது அப்படின்னெல்லாம் சொல்கிறீங்க. கரையாமல் இருக்கணும்னா அதுக்கு வேறு கெமிக்கலை போடணும். சோப்பினுடைய வேலை மூலிகையினுடைய வேலை செய்யாமல் போயிருமுங்க. அதனால் வந்து சோப்பு தொடர்ச்சியாக ஆர்டர் போடுங்க. வாங்கி தேய்க்கிறவங்க வந்து எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் போடுங்க, நல்லா இருக்குதா எப்படின்னு. அடுத்தது அத்திப்பழம் இதெல்லாம் பேக் பண்ணுறதை பார்த்தா அத்திப்பழம் நல்லா போயிட்டுருக்குது. அத்திப்பழமெல்லாம் நம்ம 4-5 வருஷமாக கொடுத்து பல பேர்த்துக்கு நல்ல ஃபீட்பேக் வந்திருக்குதுங்க. இந்த ஹீமோகுளோபின் பிரச்சனை எல்லாமே சுத்தமாக சரியாக இருக்குது. ரத்தம் சார்ந்த பிரச்சனை எல்லாமே சரியாக இருக்குது. நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்டே இருக்கணும். அடுத்தது வந்து இந்த பெரிய பொட்டி யாருக்கு போகுதுன்னா இது நம்ம விஐபி கஸ்டமருக்கு போகுதுங்க. இப்படி வந்து எனக்கு ஒரு 20 கஸ்டமருக்கு மேலே இருக்கிறாங்க. அவங்க மந்த்லி ஒன்ஸு இப்படி வாங்குவாங்க. எங்கிட்டையும் மட்டும் இல்லைங்க, நிறையா விவசாயிகிட்ட வாங்குவாங்க. அரிசி வாங்குவாங்க, பருப்பு வாங்குவாங்க. அந்த மாதிரி எல்லா ஜாமானும் இயற்கை விவசாயிகிட்ட இருந்து தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க காய்கறி, கீரை, பழங்கள் கூட லோக்கலில் பண்ணுறவங்ககிட்ட இருந்து தான் மொத்தமாக வாங்கிக்குவாங்க. இவங்கெல்லாம் பெரிய ஃபேமிலிங்க. இது ஆர்டர் போடுறதெல்லாம் அவங்க போட மாட்டாங்க. அவங்க வேலை செய்கிற கணக்கு பிள்ளைங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் ஆர்டர் போடுவாங்க. ஆனால் பொருள் மட்டும் நல்லா தரமாக இருக்கணும். ஏமாந்து அவங்கெல்லாம் லேபிள் கொடுத்தே டெஸ்ட் எடுத்தாலும் எடுத்துருவாங்க. அந்த குவாலிட்டி மட்டும் மெயின்டைன் பண்ணால் தான் அந்த மாதிரி விஐபி கஸ்டமரெல்லாம் நம்மளுக்கு தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருப்பாங்க. அடுத்தது நம்ம மேலே வச்சுருக்கிறது வந்து இது மலத்தேனுங்க. மலத்தேன் கேட்டிருந்தாங்க. இது சொல்லி வச்சு வாங்கினோம். மலத்தேன் வந்து எப்போ கேட்டாலும் கிடைக்காது. நீங்கள் சொல்லி வச்சிட்டிங்கன்னா கிடைக்கிறப்போ எல்லாத்துக்கும் கொடுக்கலாங்க. இந்த மலத்தேன் 5 பாட்டில். இது வந்து கொம்பு தேனுங்க. கொம்பு தேன் ஒரு பாட்டில் கிடச்சிருக்குது. அதனால் நம்ம கேட்டிருந்தவங்களுக்கு இதையும் இப்போ பேக் பண்ணிடுவோம். அடுத்தது ஃபேஸ் மாஸ்க் வந்து நல்லா போயிட்டுருக்குதுங்க. ஃபேஸ் மாஸ்க் வந்து வாங்கினவங்கெல்லாம் வந்து எனக்கு இந்த வீடியோவில் கீழே வந்து எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு கமெண்ட் போடுங்க. அப்போ தான் வந்து நான் மாற்ற முடியுமா என்னென்னு பார்க்குறேன். ஆனால் மாற்ற முடியாதுங்க. ஏன்னா இதுக்குள்ளே போட்டிருக்கிற மூலிகை வந்து முகப்பரு போயிருமுங்க, அந்த மங்கு போயிருமுங்க, சுருக்கெல்லாம் போய் நல்லா இதாயிரு, இந்த கருவளையமெல்லாம் போயிருமுங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு 1 ஹவர் கழித்து நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிகிட்டே போகுது. ஆரம்பத்தில் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ச்சியாக போடணுங்க. ரொம்ப தேவையில்லைங்க. இந்த 100 கிராம் பாக்கெட் வந்து 15 தடவைக்கு வரும். ஏன்னா அரை ஸ்பூன் போட்டு தண்ணியில் கலக்குனீங்கன்னாவே வந்து இது நிறையா வந்துருமுங்க. ஏன்னா பொடி தானே இது, ரோஜா பூ, ஆவாரம்பூ இந்த மாதிரி எல்லாம் பூவைத்தானே பொடி பண்ணி இருக்கிற, அதனால் நிறையா உப்பி வருமுங்க. நல்லா இருக்குது. நல்ல ஃபீட்பேக் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நீங்களும் வந்து வாங்குங்க. வாங்கிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் இன்னும் நிறையா பொருளை தயாரிக்கணும். நிறையா தயாரிக்கிறவங்களையும் ஊக்கப்படுத்தணும். ஏன்னா நமக்கு உணவு காடு உற்பத்தி பண்ணி அதை உணவு காடு உருவாக்குனதுலேருந்து நிறையா பொருள் உற்பத்தியாகி வர தொடங்கிடுது. அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள்லையெல்லாம் இது நடந்துடாதுங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு 3 வருஷம் ஆயிரும். ஏன்னா நம்மக்கிட்ட முதல்ல வாங்கி பார்ப்பாங்க, நல்லா இருக்குதான்னு பார்ப்பாங்க, அப்புறம் தான் தொடர்ச்சியாக வாங்குவாங்க. நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற எல்லா நண்பர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். தொடர்ச்சியாக வாங்குங்க. எல்லோரும் நல்லா இருப்போம். நல்ல பொருள் நோக்கி நல்ல பொருள் சாப்பிடுவோம், நல்லதை நோக்கி பயணிப்போம். அப்போ தான் வந்து எல்லாமே சரியாகுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் நம்ம ப்ராடக்ட்டில் ஒரு முக்கியமான பொருள் நம்ம போடாமையே இருக்கிறோம். அந்த பொருளை திருப்பியும் வீடியோ போடுறேங்க. ஏன்னா இந்த வெய்ய காலத்தில் வந்து பெரிய பிரச்சனை. அதை நான் வீடியோ போட்டால் தான் உங்களுக்கு தெரியும். அடுத்த வீடியோவில் அதை போடுறேன். இப்போ நன்றி, வணக்கம்ங்க.